ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை எம்பியாக இருப்பவர் swati maliwal. டெல்லி மகளிர் ஆணையத்தில் தலைவராகவும் இவர் இருந்தவர். ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் பரபரப்பாக நடைபெற்று வரும் சூழலில் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவரும் டெல்லி முதல்வரும் ஆன arvind kejriwal வீட்டில் வைத்து swati maliwal தாக்கப்பட்டார் என்ற விவகாரம் டெல்லி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. டெல்லி முதலமைச்சர் arvind kejriwal வீட்டில் வைத்து அவரது உதவியாளர் பிபவ்குமார் தன்னை தாக்கியதாக ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த மாநிலங்களவை பெண் எம்பி swati maliwal கடந்த மே பதிமூன்றாம் தேதி டெல்லி போலீசிடம் போன் மூலம் முறையிட்டார். இதுகுறித்து தொடக்கத்தில் மௌனம் காத்து வந்த ஆம் ஆத்மி கட்சி பின்னர் சுவாதி தாக்கப்பட்டது உண்மைதான் எனவும் இந்த விவகாரம் குறித்து Kejriwal கடுமையான நடவடிக்கை எடுப்பார் எனவும் விளக்கமளித்தது. மேலும் பிபவ்குமார் Kejriwal இன் உதவியாளர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே டெல்லி பாஜகவினர் இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டி அரசியல் ரீதியாக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இதற்கிடையே swati maliwal வீட்டுக்கு சென்ற போலீசார் அவரிடம் நான்கு மணி நேரம் வாக்குமூலம் பெற்றனர். swati maliwal தாக்கப்பட்ட விவகாரத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அதில் இடம்பெற்றுள்ள தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அந்த வாக்குமூலத்தில் Kejriwal ஐ நான் சந்திக்க சென்றபோது அவரது உதவியாளர் பிபவ்குமார் எட்டு முறை தன்னை கன்னத்தில் அறைந்ததாகவும் தன்னை விட்டுவிடுமாறு கெஞ்சியும் நெஞ்சு உள்ளிட்ட பகுதிகளில் பிபவ்குமார் எட்டி உதைத்ததாகவும் என்னை உன்னால் எதுவும் செய்ய முடியாது, கொன்று புதைத்து விடுவேன் என பிபவ்குமார் மிரட்டியதோடு தனது முகம், மார்பு, வயிறு மற்றும் உடலின் கீழ்ப்பகுதிகளிலும் தாக்கியதாகவும் swati maliwal கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சுவாதியை Kejriwal உதவியாளர் பிபவ்குமார் தாக்குவது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. முன்னதாக டெல்லி போலீசார் சுவாதி மாலிவாலை மருத்துவ பரிசோதனைக்காக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.